அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் வரி விதிப்பால் அமெரிக்காவுக்கே மிகப்பெரிய சிக்கல். ஏனைய நாடுகளின் கரன்சி மதிப்பு உயர்வடையும் சூழ்நிலையில் டாலர் வீழ்ச்சியை நோக்கி பயணிப்பதாக தகவல். அமெரிக்க டாலரின் மதிப்பை விட ஜப்பான், இங்கிலாந்து கரன்சிகள் மதிப்பு வளர்ச்சியடைந்திருப்பதாக தற்போது உலக பொருளாதார நிபுணர்கள் தெரிவித்துள்ளார்கள். அமெரிக்கா மீது பல்வேறுபட்ட நாடுகளும் அதிக வரி விதிப்பதாக கூறி அந்நாட்டு அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பரஸ்பர அறிக்கையை அறிவித்தார். பரஸ்பர வரி விதிக்கப்பட்டது. மேலும் இந்த வரி விதிப்பு நடவடிக்கை மூலம் அமெரிக்க கருவூலத்திற்கு அதிகளவில் நிதி கிடைப்பதாக ட்ரம்ப் குறிப்பிட்டார். பல்வேறு நாடுகள் மீது வரி விதிக்கப்பட்ட நிலையில் நட்பு நாடான ஜப்பான் மீதும் பதினைந்து சதவீத வரியை ட்ரம்ப் அறிவித்தார். இந்த நிலையில் ஜப்பான் கரன்சியான ஜென் மதிப்பு அதிகரித்துள்ளது. இந்த மதிப்பு உயர்வுக்கு பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் ட்ரம்பின் வரி விதிப்பும் முக்கியமான காரணமாக தற்போது கூறப்பட்டுள்ளது. அமெரிக்க டாலருக்கு எதிராக ஜென் பூஜ்ஜியம் புள்ளி நான்கு சதவீதமும், யூரோ பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு ஐந்து சதவீதமும், இங்கிலாந்தின் பவுண்ட்ஸ் பூஜ்ஜியம் புள்ளி ரெண்டு ஜீரோ சதவீதமும், ஆஸ்திரேலிய டாலர் பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு சதவீதமும் வளர்ச்சியடைந்திருப்பதாக தற்போது செய்தி வெளியாகியுள்ளது. அமெரிக்காவின் வரி விதிப்பு காரணமாக நாட்டில் முதலீடுகள் குறைந்துள்ளதுடன் அமெரிக்க டாலரை விட தங்கம் மற்ற கரன்சி மீது முதலீட்டாளர்கள் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார்கள். இங்கிருந்துதான் டாலர் மதிப்பு சரிய தொடங்கியுள்ளது என குறிப்பிடப்பட்டுள்ளது. முதலீடுகள் கணிசமாக குறைந்ததால் பணவீக்கம் அதிகரித்தது. இதனால் அமெரிக்க ரிசர்வ் வங்கியின் வட்டி விகிதம் குறைக்கப்பட்டது. வட்டி விகிதம் அதிகமாக இருந்தால்தான் முதலீடுகள் வரப்பெறும். இதுவே சங்கிலி தொடர் போல டாலர் மதிப்பை பின்னோக்கி தள்ளத் தொடங்கியுள்ளது. அது மட்டுமின்றி அமெரிக்காவுக்கு போட்டியாக சீனா, ரஷ்யா மற்றும் பிரிக்ஸ் நாடுகளின் வளர்ச்சியாலும் அவர்களின் சொந்த கரன்சியை பயன்படுத்துவதனாலும் அமெரிக்க டாலர் தொடர்ச்சியாக சரிவடைந்து வருவதாக உலக பொருளாதார நிபுணர்கள் தெரிவித்துள்ளார்கள். ட்ரம்ப் ஏனைய நாடுகளை சிக்க வைப்பதாக அறிவித்துள்ள வரி விதிப்புகள் இறுதியில் அமெரிக்காவையே பேரழிவுக்குட்படுத்தும் என்பது ஏற்கனவே பல பொருளாதார நிபுணர்களால் தெரிவிக்கப்பட்ட ஒரு எடுகோளாகும். சுதந்திர தின கொண்டாட்டத்தில் அசம்பாவிதம், பாகிஸ்தானில் மூன்று பேர் உயிரிழப்பு. பாகிஸ்தானின் கராச்சி நகரில் சுதந்திர தின கொண்டாட்டத்தின் போது சிலர் கண்மூடித்தனமாக வானை நோக்கி துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் எட்டு வயது சிறுமி, முதியவர் உட்பட மூன்று பேர் கொல்லப்பட்டுள்ளார்கள். சுமார் அறுபதுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்தார்கள். வானை நோக்கிய துப்பாக்கிச்சூடு மட்டுமின்றி கொண்டாட்ட வான வேடிக்கையிலும் பலர் படுகாயமடைந்துள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த விவகாரம் தொடர்பாக காவல்துறை இருபது பேரை கைது செய்து அவர்களிடமிருந்து ஆயுதங்களை பறிமுதல் செய்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளது. ட்ரம்ப் புதின் இடையிலான சந்திப்பு ஆறு முதல் ஏழு மணி நேரம் வரை நீடிக்கும் என ரஷ்ய பாதுகாப்பு கவுன்சில் தலைவர் டிமிட்ரி பெஸ்கோவ் தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதியாக கடந்த ஜனவரி மாதம் பொறுப்பேற்ற பின்னர் மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்து வரும் உக்ரைன் ரஷ்யா போரை முடிவுக்கு கொண்டுவர மத்தியஸ்தம் செய்யும் முயற்சியில் டொனால்ட் ட்ரம்ப் ஈடுபட்டு வருகின்றார். இதற்காக புடினை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அவர் பேச்சுவார்த்தை நடத்திய போதும் அந்த பேச்சுவார்த்தைகள் வெற்றியளிக்கவில்லை.
இந்நிலையில் அமெரிக்காவின் அலாஸ்கா மாகாணத்தில் ஆங்கரேஜ் நகரில் எல்மாண்டப் ரிச்சர்ட்ஸ் கூட்டு இராணுவ படைத்தளத்தில் நேற்றைய தினம் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் மற்றும் ரஷ்ய அதிபர் புடின் நேரில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்த ஆரம்பித்துள்ளார்கள். இந்த சந்திப்பின் மூலம் ரஷ்யா உக்ரைன் போருக்கு முடிவு ஏற்பட வாய்ப்புள்ளதாக பலரும் செய்திகளை வெளியிட்டாலும் பேச்சுவார்த்தை ஆரம்பித்து சில மணி நேரங்களே ஆன சூழ்நிலையில் இந்த பேச்சுவார்த்தையின் முன்னேற்றம் குறித்து எந்த தகவல்களும் இன்னமும் வெளியாகவில்லை. இந்நிலையில் ட்ரம்ப் புதின் இடையிலான இந்த சந்திப்பு ஆக்கப்பூர்வமானதாக அமையும் என ரஷ்யா நம்பிக்கை வெளியிட்டுள்ளது. இதுகுறித்து ரஷ்ய அரசின் செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி மெஸ்கோவ் கூறுகையில், ட்ரம்ப் புதின் இடையிலான சந்திப்பு ஆறு முதல் ஏழு மணி வரை நீடிக்கும். இந்த சந்திப்பு நல்ல முறையில் அமையலாம் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். இது ட்ரம்ப் புடின் சந்திப்புக்கு சில மணி நேரங்கள் முன்னதாக ரஷ்யாவினால் வெளியிட்ட அறிவிப்பாக இருந்தாலும் ட்ரம்ப் புடின் சந்தித்து தற்போது பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சூழலில் அது தொடர்பான விடயங்கள் இன்னமும் கிடைக்கவில்லை. அவை தொடர்பான முழுமையான விவரங்கள் கிடைக்கப்பெற்றவுடன் உங்களுக்கு உடனடியாக வழங்குவதற்கு காத்திருக்கின்றோம் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு, அடுத்து ஜம்மு காஷ்மீரில் ஏற்பட்ட மிக கடுமையான நிலச்சரிவில் அறுபது பேர் கொல்லப்பட்டிருப்பதுடன் இடிபாடுகளுக்குள் அஞ்சூறு முதல் ஆயிரம் பேர் வரை சிக்கியிருக்கலாம் என்று அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரின் கிஷ்த்வார் மாவட்டத்தில் மேகவெடிப்பு காரணமாக பெய்த கனமழையால் நேற்று பயங்கர நிலச்சரிவு ஏற்பட்டது. இந்த நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அறுபதாக உயர்ந்துள்ளது. மேலும் நூற்றுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததாக முதல்வர் உமர் அப்துல்லா தெரிவித்தார். இடிபாடுகளுக்குள் சிக்கியவர்களை மீட்க மீட்புப் பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருவதாக அவர் குறிப்பிட்டார். பிரதமர் மோடி அழைத்து அங்கிருக்கக்கூடிய நிலைமை குறித்து விசாரித்ததாகவும் மீட்பு நடவடிக்கைகள் குறித்து விளக்கமளித்ததாகவும் முதல்வர் உமர் அப்துல்லா தெரிவித்தார். ஆளும் தேசிய மாநாட்டு கட்சித் தலைவர் பரூக் அப்துல்லா இந்த துயர சம்பவம் குறித்து பேசுகையில், அஞ்சூறு முதல் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் இடிபாடுகளுக்குள் சிக்கியிருக்கலாம் என்றும் சில அதிகாரிகள் இந்த எண்ணிக்கை ஆயிரத்தை தாண்டக்கூடும் என்றும் கூறுவது கவலை அளிப்பதாகவும் இது மிகுந்த வேதனையான நேரம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரான்சில் தமிழர்கள் வாழும் பகுதியில் கண்டெடுக்கப்பட்ட நான்கு உடல்கள் ஆற்றில் கண்ட திகில் காட்சி. பிரான்சில் தமிழர்கள் வாழும் பாரிஸின் புறநகர் பகுதியான சேசிலே ருவாவில் நான்கு உடல்கள் கண்டெடுக்கப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. செயின் நதியில் மூழ்கியிருந்த நிலையில் இவை அடுத்தடுத்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதுவரை இந்த மரணங்களுக்குரிய காரணங்கள் கண்டறியப்படவில்லை. இந்த உடலங்களுக்கு இன்னும் அடையாளம் காணப்படவில்லை என்ற போதிலும் அனைத்தும் வயது வந்த ஆண்களின் உடலங்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆற்றின் கரையோர பகுதியில் உள்ள தொடருந்து தடத்தால் பயணித்த ஆர் இ ஆர் சி தொடருந்தில் பயணித்த பயணியொருவரே ஒரு உடலம் ஆற்றில் மிதப்பது குறித்த தகவலை காவல்துறைக்கு வழங்கியதை அடுத்து ஆற்றில் நடத்தப்பட்ட மீட்பு மற்றும் தேடுதல் நடவடிக்கையில் அடுத்தடுத்து நான்கு சடலங்கள் அழுகிய நிலையில் மீட்கப்பட்டுள்ளது.
இந்த உடலங்களுக்குரியவர்களில் மூன்று பேர் ஆப்பிரிக்க பூர்வீகத்தை கொண்டவர்களாகவும் ஒருவர் வட ஆப்பிரிக்க பூர்வீகத்தை கொண்டவராகவும் இருக்கலாம் என்றும் முதல் கட்டத்தில் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. அண்மைய நாட்களில் பாரிஸ் அல்லது புறநகர் பகுதிகளில் நான்கு பேர் காணாமல் போனமை குறித்து காவல்துறையில் எந்த பதிவுகளும் இல்லாத சூழ்நிலையில் நான்கு உடலங்கள் ஒரே இடத்தில் மீட்கப்பட்டமை போலீசாருக்கும் பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. இவர்களின் மரணத்திற்கான காரணத்தை கண்டறியும் வகையில் தற்போது பல கோணங்களில் விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. இவர்கள் கொலை செய்யப்பட்டு ஆற்றில் வீசப்பட்டார்களா அல்லது போதையினால் ஆற்றில் விழுந்து மரணித்தார்களா, இல்லையென்றால் தற்போதைய வெப்பநிலையை சமாளிக்க ஆற்றில் குளித்த போது மூழ்கி இறந்தார்களா என்ற அடிப்படையில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக பிரான்ஸ் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பாகிஸ்தானில் இடம்பெற்ற ஹெலிகாப்டர் விபத்தில் ஐந்து பேர் உயிரிழப்பு. வடமேற்கு பாகிஸ்தானின் கைபர் பக்துன்வா மாகாணத்தில் நேற்றைய தினம் மழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு நிவாரணப் பொருட்களை ஏற்றிச் சென்ற எம்ஐ செவன்டீன் ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளானதில் இரு விமானிகள் உட்பட ஐந்து பேர் உயிரிழந்துள்ளார்கள். வடக்கு பாகிஸ்தானில் கடுமையான வானிலையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு நிவாரணப் பொருட்களை ஏற்றிச் சென்ற ஹெலிகாப்டர் ஒன்று இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. மோசமான வானிலை காரணமாக விமானம் கட்டுப்பாட்டை இழந்ததால் இந்த விபத்து நிகழ்ந்திருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். நெதன்யாகுவின் அகன்ற இஸ்ரேல் தொலைநோக்கு பார்வைக்கு அரபு தலைவர்கள் சரியான முறையில் பதிலளிக்கவில்லை என்றும் அவர்கள் முதுகெலும்புடன் பதிலளித்திருந்தால் இப்படியான திமிர் பேச்சுக்கள் நெதன்யாகுவிடம் இருந்து வெளிப்பட்டார் இருக்காதென ஹவுதி தலைவர் அவர்கள் மீது கடுமையான விமர்சனத்தை முன்வைத்துள்ளார். அரபுலக நாடுகள் மொத்தமாக பலவீனம், அடிபணிதல் மற்றும் ஒற்றுமையின்மை என்பவற்றால் பீடிக்கப்பட்டிருப்பதாகவும் தங்களுடைய சுயநலத்தின் காரணமாக ஒட்டுமொத்த காசாவை அவர்கள் பலிக்கடா ஆக்கியிருப்பதாகவும் ஹவுதி தலைவர்கள் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். இவர்களினுடைய பலவீனமான நிலை காரணமாகவே தற்போது இஸ்ரேல் அகன்ற இஸ்ரேல் ஒன்றை உருவாக்கி இருப்பதாக வெளிப்படையாக நெதன்யாகு பேச ஆரம்பித்திருக்கின்றார் என்றும், இருந்தபோதிலும் இஸ்ரேலின் இனப்படுகொலை மற்றும் காசா மீதான படுகொலைகளுக்கு எதிராக கவுதிப்படைகள் தொடர்ச்சியாக தங்களுடைய நடவடிக்கையை எடுப்பார்கள் என்றும் கவுதிப்படை தலைவர் தெரிவித்துள்ளார். காசாவில் முஜாஹிதீன் படைப்பினி நடத்திய தாக்குதலில் இஸ்ரேலிய இராணுவ டேங்கி ஒன்று வெடித்து சிதறியிருப்பதாக பாலஸ்தீன முஜாஹிதீன் இயக்கத்தின் ஆயுத பிரிவான முஜாஹிதீன் பிரிவேட் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். காசா நகரத்தின் ஜெய்டவுன் மற்றும் கான்யூனிஸ் பகுதிகளில் ரோந்து நடவடிக்கைகளில் ஈடுபட்ட இஸ்ரேல் இராணுவத்தினரை நோக்கி தாம் கடுமையான தாக்குதலை மேற்கொண்ட போது இஸ்ரேலிய மெர்காவா டேங்கி முற்றாக தமது போராளிகளால் தாக்கி அளிக்கப்பட்டிருப்பதாக முஜாஹிதீன் பிரிகேட் வெளியிட்டுள்ள டெலிகிராம் பதிவில் செய்திகள் வெளியாகியுள்ளது.
இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.